Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தை நாம் பார்க்க போகிற படம் laandhar. Vidaarth வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு. விதார்த் ஏற்கனவே ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி அஞ்சாமின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அந்த படம் வந்து ரிலீஸ் ஆன புதுசாக நம்ம விமர்சனத்தில் சொன்னோம். அந்த படத்தை எல்லாமே பாருங்கள். நீட் பிரச்சனையை பிரமாதமாக எடுத்து ஒரு கள ஆய்வு பண்ணி அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் மக்கள் பெருசாக அந்த படத்துக்கு வரவேற்பு கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீட்லேருந்து யூபிஎஸ்சி தேர்வுலேருந்து இன்றைக்கி பிஜி நீட் வரைக்கும் எல்லா எக்ஸாமும் கேன்சல் பண்ணிட்டு வராங்க. மகாராஜா படத்துக்கு வரவேற்பு கொடுக்குற அதே ரசிகர்கள் மறக்காமல் நீங்கள் அந்த படத்தையும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு நல்ல படத்தை ஓட வச்சவங்க திருப்பி இருக்கும். என்ன காரணம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்து மாணவர்களோ அல்லது அவங்கள சார்ந்த உறவினர்களோ சந்தித்த நீட்டுங்கிற கொடிய சம்பவத்தை அந்த படமாக எடுத்திருக்காங்க. நாமெல்லாம் எப்படி தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏமாற்றப்படுறோம் அப்படிங்கிறத நீங்கள் டெய்லி வந்து செய்திகளில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பீகார் இஷ்டம், அடுத்து உத்தரப்பிரதேஷ்காரங்களும் ஜார்க்கண்ட்காரங்களும் எப்படி இது நீட்லேருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து அவங்க மாணவர்களுக்காக பயன்படுத்திட்டாங்கிறதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை மையமாக வச்சு சொல்ல படம் தான் அஞ்சாமை. அந்த படத்தினுடைய டைலாக் இன்னும் என் மனசில் ஊற்றிக்கிட்டே இருக்குது. அந்த ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை பார்த்து சொல்லுவாங்க, வித்தாத்தை பார்த்து, ஒரு அப்பா வந்து 100 ஆசிரியருக்கு சமம், நீ உன் பையனுக்கு வந்து நல்ல ஆசிரியராருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த பையனை அவங்க அப்பாவை வந்து கல்வி மேலே அதிக ஈடுபாடு செலுத்தி அந்த பையன் நீட் வரைக்கும் கொண்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி படத்தை நீங்கள் ஓட வச்சுருந்துருக்கலாம், பார்த்துருந்துருக்கலாம், ஏன் தவறு விட்டீங்கன்னு தெரியல. சரி, ஓகே. இப்போ இந்த படத்தில் விதார்த் என்ன மாதிரியான கதையில் நடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதார்த் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர். கோயம்புத்தூரில் நடக்கிற கதை ஒரே இரவில் நடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சைக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஓவர் கோட் மாதிரி போட்டுக்கிட்டு போலீஸ்காரங்களே அடி பின்னி எடுத்து ஒரு 10-15 போலீஸ்காரங்களில் காங்கிரீட்டுக்கு பயன்படுத்துகிறோம்ல கட்டணம் கட்டுற சவுள், அந்த சவுல்லே அடித்து துவம்சம் பண்ணிடுவாங்க. உடனே அவங்க வந்து ஃபோன் பண்ணி அங்கேருந்து இன்ஸ்பெக்டர், அடி வாங்கின இன்ஸ்பெக்டர் அசிஸ்டன்ட் கமிஷனர் விதார்த்திட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவார், இது மாதிரி ஒரு சைக்கோக்காரன் நினைக்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எல்லாத்தையும் அடி நோக்கிட்டான், அவன் அடுத்தடுத்து என்ன பண்ண போறான்னு தெரியல, உடனே கிளம்பி வாங்கயான்னு. விதார்த் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் கூட வீட்டில் இருப்பார். அவங்க ஒய்ஃப் வந்து அதிர்ச்சியை கண்டா மயங்கி போட்டு உழுவுற கேரக்டர். அதனால் அவங்க நீங்கள் வீட்டில் இருன்னு சொல்லிட்டு அவர் தேடி போவார். அந்த சைக்கோ கொலையாளி தேடி போகும்போது தான் அவர் கைக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்ப்பார் நைட்டில். பார்த்துட்டு அப்போ கண்டுபிடிப்பார் அவங்க யார், அந்த சைக்கோ கொலையாளி யார், அவங்க வந்து ஒரு ஆணா பெண்ணா, அவங்க என்ன பண்ணாங்க, ஏன் சைக்கோ கொலையாளியாக மாறினாங்க, அது வித்தாத்து கண்டுபிடிச்சாரா. அதுக்கு அடுத்தது வித்தாத்தை தேடி அவங்க மனைவி வெளியே வந்தாங்களா, அவங்களும் அந்த சைக்கோ கொலையாளியும் மீட் பண்ணிக்கிட்டாங்களா, இவங்களை வித்தாத்தெல்லாம் காப்பாற்றினாரா, இது மாதிரியான கதை தான் மீதி கதை தான் இந்த படத்தினுடைய மீதி கதையை. அது மட்டும் இல்லாமல் அந்த சைக்கோ கொலையாளிக்கான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்கும் இல்லையா, அது இந்த படத்தினுடைய நிறைய இடத்த ஆக்கிரமிச்சிருக்கு. அது அந்த படத்தினுடைய மற்ற கதைகளும். சரி, ரைட், ஓகே. இந்த படத்தில் விதார்த் என்ன கேரக்டர் நடிச்சிருக்காருன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் நடிச்சிருக்காரு.
அசிஸ்டன்ட் கமிஷனர் நடிச்சிருக்காரு அப்படின்னா சினிமாவில், தமிழ் சினிமாவிலாகட்டும் அல்லது பேசப்படக்கூடிய அசிஸ்டன்ட் கமிஷனர் நிஜ வாழ்க்கையிலாகட்டும், அவங்க ஏதோ ஒரு சாகசத்தை செய்யணும். ஒரு திருடனை அல்லது ஒரு கொலைகாரனை புத்திசாலித்தனமாக பிடிச்சிட்டாங்க, அல்லது வந்து ஒரு இன்சிடென்ட் வந்து இவங்க வந்து புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க நம்ம மனசில் நிற்பாங்க. அந்த மாதிரி தான் சினிமாவிலையும் அசிஸ்டன்ட் கமிஷனர் கேரக்டர் வச்சுருப்பாங்க. இந்த படத்தில் அது மாதிரி வித்தாத்துக்கு எதுவுமே கிடையாது. இவர் கலர் தடக்கன்னு நடந்துக்கு போய் இப்போ அவன் அடி வாங்கிட்டு வந்து நிற்பார். அதை பார்த்தா அவங்க ஒய்ஃபு டிவியில் அங்கே மைக் போட்டு விழுவாங்க. இது மாதிரி வித்தாத்தை வந்து ஒரு நிஜ வாழ்க்கையில் இருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனரோட கீழே அண்டர் ப்ளே பண்ணி காட்டுனதுனால வித்தாத்தை எந்த இடத்துலையும் நடித்து நான் பாரு நிறுத்திட்டேன் அப்படின்னு காட்ட முடியல. ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அஞ்சாமையில் நடித்த மாதிரி இந்த படத்தில் அவருக்கு ஒரு சீன் கூட கிடையாது. பட் இருந்தாலும் மேனேஜ் பண்ணி நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அப்போ நீங்கள் கேட்கலாம், வித்தாத்தும் வந்து நடிக்கிறதுக்கு உண்டான ஸ்கோப் இல்லை, அப்போ யாரு தான் நல்லா நடிச்சிருக்காங்கன்னு கேட்டால் அந்த சைக்கோ கொலையாளியாக வராங்க இல்லையா, அவங்களுடைய கேரக்டரைசேஷனும் அவங்களுக்கு உண்டான முக அமைப்பும் அவங்க நல்லா நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் அவங்க சைக்கோ கொலையாளியாக மாறினதுக்கான காரணம் ரொம்ப அரைச்ச பழசு, தமிழ் சினிமாவில் ஏற்கனவே பல படங்களில் பார்த்தது. அது என்ன நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கங்க. இப்போ சொன்னோம்னா அந்த படம் பார்க்க போகிற குறைஞ்ச பேருக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாத போயிடும். மற்றபடி இந்த படத்தில் வந்து பெருசாக நடிச்சிட்டாங்க அப்படின்னு யாரையும் நம்ம சொல்ல முடியாது. இந்த படத்தினோட இயக்குனர் சாஜி சலீம். இந்த கதையை வந்து அவர் எப்படி விசுவலாக ப்ரெசன்டேஷன் பண்ணலாங்கிறதில் தான் முழு ஈடுபாடு செலுத்தியிருக்காரு. ஒரே நைட்டில் நடக்கக்கூடிய கதை, அதை வந்து எந்த மாதிரி கேமரா ஆங்கிளில் எடுக்கலாம், அதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணலாம், ஷார்ட் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தாட்லேயே இருந்திருக்காரு ஒழிய அந்த ஒரு இரவில் நடக்கக்கூடிய கதை எவ்வளோ முக்கியத்துவமானது, அதில் எதை முக்கியத்துவம் கொடுத்து அதை ரசிகர்களை கொண்டு போய் கடத்தலாம் அப்படிங்கிறத அவர் வந்து கவனிக்காத விட்டுருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஸ்ட்ராங்கான பேக் ஸ்டோரி கிடையாது. ஏன் வந்து ஒருத்தர் வந்து சைக்கோ கொலையாளியாக மாறுறாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்கள யாரும் மாற்ற முயற்சிக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் பேக் ஸ்டோரியில் ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்துருக்கலாம். அதை சொல்ல தவற விட்டாங்க. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர் எல்லாமே அந்த சீன் வந்து ஸ்ட்ராங்காக இருந்திருந்தால் அவங்க பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கான வேலையை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லலாம் முடிய தனித்துவம் எங்கேயுமே இல்லாத இருக்குது. இயக்குனருக்கு இந்த படம் வெற்றி படம் அமையறதுக்கான எல்லா சந்தர்ப்பமும் கிடைச்சிருக்கு. அதை சரியாக அவர் பயன்படுத்தலைன்னு தான் சொல்லணும். அது என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சீனை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அந்த சீனை எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு ஷாட்டை எப்படி ஆரம்பிக்கிறது, அந்த ஷாட்டை எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட்டில் வித்தார்த் வந்து பேசிகிட்டு இருப்பார். அடுத்தது பேக்ரவுண்டில் இருக்கிற ஆர்டிஸ்ட் என்ன பண்ணலான்னு தெரியாது, அவங்க அப்படி முழிச்சிட்டு இருக்கிறது ஷார்ட்லேயே நல்லா தெரியும். அந்த ஷாட்டை எப்படி ஃபினிஷ் பண்ணுறது, அடுத்த ஷாட்டை எப்படி ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு டைரக்டரோட வேலை. அதெல்லாம் வந்து இவர் அனுபவமின்மையினால சரியாக கவனிக்காத விட்டாரா என்ன காரணம்னு தெரியல. நிறையா கண்டினியூட்டி மிஸ்ஸிங் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணியிருந்தா இந்த laandhar இன்னும் கொஞ்சம் பிரைட்டாகவே இருந்திருக்கும். ManiTalks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.